பொங்கலும் பண்பாட்டு படையலும்! படையல் வைத்து வழிபாடு செய்வது தமிழர்களின் பன்னெடுங்காலமாக தொடரும் பழக்கம். சிறு தெய்வ வழிபாட்டில் படையல் முக்கிய அம்சம். கடவுளுக்கு வாழை இலையில் தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பழங்களோடு சமைத்த உணவுகள் என பல்வேறு பொருட்களையும் படையலிட்டு வழிபாடு நடத்துவது வழக்கம். தமிழர் திருவிழாவான பொங்கல் பண்டிகையின் போது படையல் வைப்பது முக்கிய அங்கமாக உள்ளது. இது பொங்கல் படையல் ஆகும். தைப்பொங்கல் திருநாளில் புதுப்பானையில் பொங்கல் வைக்கும் போது வாழை இலையை விரித்து வைத்து அதன் நடுவே விளக்கு வைக்கப்படும். உழக்கு நிறைய நெல் அல்லது பச்சரிசி வைத்த பின்னர் இலையில் படையலிட்ட காட்சியோ ரசனைக்குரியதாக இருக்கும். அதில் வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழங்கள், மஞ்சள் குலை மற்றும் இனிப்புகளோடு காய்கறிகள், கிழங்கு வகைகள் வைத்து இலையில் இடைவெளியின்றி நிரப்பப்படும். நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும், பனைத்தொழில் சார்ந்து வாழும் பல மாவட்டங்களிலும் இந்த படையலில் இடம் பெறும் பொருட்களில் பனங்கிழங்கு முதன்மையானது. அங்கு பனங்கிழங்கு இல்லாத படையலே கிடையாது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு பொங்கல் கொண்டாட்டத்தில் பனை பொருட்கள் இணைத்தே இருக்கும். பொங்கல் வைப்பதற்கு கூட விறகு பயன்படுத்தும் வழக்கம் பல ஊர்களில் கிடையாது. வீட்டின் முன் அடுப்பு கூட்டி பனை ஓலை, பனை மட்டைகளை வைத்து மட்டுமே பொங்கலிடும் பழக்கமும் தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வருகிறது. இதற்காகவே பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாட்களில் சந்தைகள், சாலையோரங்களில் காய்ந்த பனை ஓலைகள் விற்பனையும் களைகட்டும். அதுபோல் சர்க்கரை பொங்கலோடு பச்சரிசி வெண்பொங்கல் மற்றும் அனைத்து காய்கறிகளையும் போட்டு பொங்கல் சாம்பாரும் வைக்கப்படும். இந்த பொங்கல் சாம்பாரை பொங்கல் கறி என்று பெயரிட்டு அழைப்பது உண்டு. இந்த பொங்கல் கறிக்கு பயன்படுத்தப்படும் அத்தனை காய்கறிகளையும் படையலில் வைத்து வழிபடுவார்கள். இதனால் பனங்கிழங்கு, காய்கறிகள், பழங்கள், இனிப்புகள், அச்சு வெல்லம் என அனைத்து பொருட்களையும் கொண்டு படையலுக்காக வாழை இலையை அலங்கரிப்பதே ஒரு கலைதான். பிடித்து வைத்த பிள்ளையாருக்கு இடம் உண்டு. பஞ்சு சாணம் அல்லது சந்தனத்தை உருட்டி அதன் மேல் அருகம்புல் மற்றும் பூக்கள் வைத்து பிள்ளையார் உருவம் செய்யப்படும். அந்த அந்த பிடித்து வைத்த பிள்ளையாரும் படையல் இலையில் அழகியலாக அமர்ந்திருப்பார். இறுதியாக பொங்கல் வைத்து அடுப்பில் இருந்து இறக்கிய பிறகு இந்த படையலில் பொங்கல் வைக்கப்பட்டு சூடம், தீபாராதனை காட்டி வழிபாடு நடத்துவார்கள். படையலில் வைத்த காய்கறிகளை அடுத்த நாட்களுக்கான சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். தலைமுறைகள் பல மாறினாலும் படையலிட்டு வழிபடும் வழக்கம் தமிழர்களிடம் மாறவில்லை. நகரங்களில் குக்கரில் பொங்கல் வைத்தாலும் வாழை இலையில் படையல் இடும் பழக்கம் மறையவில்லை. படையலில் இடம்பெறும் பொருட்கள் ஊருக்கு ஊர் மாறலாம். ஆனால் இந்த பண்பாடு காலம் காலமாய் தொடர்கிறது.